ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கைசிக ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசியை விட அதிக புண்ணியம் தரக்கூடிய கைசிக ஏகாதசி, அதை பற்றி நாம் பார்க்கலாம். என்ன அதாவது இந்த கைசிக ஏகாதசிக்கு சிறப்பான ஒரு ஸ்தலம் என்னென்னா, இது திருக்குறுங்குடி, நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரிக்கு அருகில் உள்ள ஒரு ஸ்தலம், மலை மேல் உள்ளது. வைஷ்ணவ நம்பி, வடிவழகுடைய நம்பி, சுந்தர பரிபூரணர், அழகான திருநாமங்கள் எல்லாம் ரொம்ப அழகான ஒரு ஸ்தலம். மலை மேல் இருக்கிறது. மேலே நம்பியார் இன்னும் ஓடுகிறது. மிகவும் அழகான ஒரு ஆறு. தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம். ஆக அந்த அளவுக்கு நிறைய சிறப்புகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டுமல்ல, திருமங்கை ஆழ்வார் திருவரசு அங்கே உள்ளது. அதன் பின் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கோயில் அந்த கோயில். ஆக அதில் என்ன விசேஷம் என்றால், பகவான் வராக அவதாரம் எடுத்து அந்த பூமியை ஸ்தாபிக்கிறார். அப்போது தன்னுடைய பயங்கரமான அந்த ரூபத்தை குறுகி கொண்டதால் திருக்குறுங்குடி என்ற பெயர் ஏற்பட்டது. இது திருமங்கையாழ்வார் திருவரசு எல்லாம் உள்ளது. மிகவும் அழகான ஒரு சேத்திரம், வாமன சேத்திரம். இங்கு என்ன விசேஷம் என்றால், அந்த கைசிக ஏகாதசி, அந்த கைசிக ஏகாதசி அன்று அந்த சுற்றி உள்ள மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வந்து கூட அங்கே சேவிப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு உண்டு. நம்பாடுவான் நாடகம் நடக்குங்க. ஒரு 3 பேர் தான், நம்பாடுவான், பிரம்மராட்சஸ் அண்டு அந்த முதியவர் ஒருத்தர் வருவார். அந்த அவர் இந்த 3 கேரக்டர் தான் அந்த நாடகத்திலே. ரொம்ப அழகான ஒரு திவ்ய சேத்திரம். அது மட்டுமல்ல, திவ்ய தேசம் 108 திவ்ய தேசம் இதுவும் ஒன்று, மிக சிறப்பு. இது எப்படி என்றால், அதாவது கைசிக புராணம் சொல்வார்கள். அந்த கைசிக புராணம் என்று துவாதசி என்று படிப்பார்கள். அது படிக்கும்போது நமக்கு மோட்சம் என்பது கிடைக்கும், நமக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் ஏற்படும் அந்த கைசிக புராணத்தை படிப்பதால். இந்த கைசிக ஏகாதசி ஏற்ற முடிய ஒரு ஸ்தலம் என்றால் எப்படி அது என்று பார்ப்போம். அதாவது நம்பாடுவான் என்ற ஒரு பாணர் குலத்தை சேர்ந்தவர் அந்த திருக்குறுங்குடி அடிவாரத்திலே வாழ்ந்து வந்தார். அவர் என்ன செய்வார் என்றால், ஒவ்வொரு ஏகாதசி அன்று விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று அந்த கோயிலுக்கு போய் அந்த பெருமாளை பற்றி கைசிக புராணம் பாடுவார். இப்படியே செய்து கொண்டு வருகிறார்.
கைசி ஏகாதசி ஒரு நாள் ஆயிற்று. அதன் பிறகு பார்த்தால் அந்த மலைக்கு சென்று கொண்டிருக்கிற கைசி ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி என்று அவர் கோயிலுக்கு செல்கிறார். கோயிலுக்கு சென்று அந்த வழியில் பார்த்தோமானால் ஒரு இடத்துல பிரம்மராட்சஸ் இருக்கிறான். கோயிலுக்கு செல்லும்போது சரி, அந்த பிரம்மராட்சஸ் பிடித்து கொண்டான் நம்பாடுவானே. பிடித்து கொண்டு, உன்னை இன்று நான் சாப்பிடுகிறேன், நீ தான் எனக்கு தீனி, ஆக உன்னை இன்று சாப்பிடப் போகிறேன் என்று சொல்ல, அந்த நம்பாடுவார் என்ன சொல்கிறார் என்றால், இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்திரு, நான் போய் அந்த பெருமாளை சேவித்து விட்டு வருகிறேன், கைசிக ராகம் பாடி சேவித்து விட்டு வருகிறேன், அதன் என்னை உணவாக ஏற்றுக்கொள் என்று சொல்லிவிட அந்த பிரம்மராட்சஸ் விடுவதாக இல்லை. பிரம்மராட்சஸ் என்பது ஒரு கொடிய பிறவி. மனித பிறவி என்பது ஒரு 50 வருஷமோ 60 வருஷமோ முடிஞ்சிடும். வேறு எந்த பிறவி இருந்தாலும் சரி, அது 100 வருஷம் 150 வருஷம் முடிஞ்சிடும். இந்த பிரம்மராட்சஸ் என்பது ஏன் அவ்வளோ கொடியது, இதிலிருந்து விடுபடுவது என்பது மிக மிக கஷ்டம். இந்த பிரம்மராட்சஸிலிருந்து அதாவது எப்படின்னா, இதுக்கெல்லாம் எப்படி முக்தி கிடைக்கும்னா, இதெல்லாம் மலைகள் காடுகள் அந்த மாதிரி பிரதேசங்களில் தான் இந்த பிரம்மராட்சஸ் சுற்றி கொண்டு தெரியும். அப்போது அதற்கு முக்தி கொடுக்க வேண்டுமென்றால் ஏதோ ஒரு புண்ணியவான் எங்கே இருந்தோ வரணும். அப்படி எந்த புண்ணியன் வரப்போகிறாங்க? எங்கேயோ இருந்து வந்து இவர்கள் முக்தி விட அவர்கள் திருமேனி சம்பந்தம் பட்டால் தான் கிடைக்கும். விராதனுக்கு ஏற்பட்டது போல ரொம்ப கஷ்டம். எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகள் கூட ஆகும். அப்படி இருக்கும்போது நம்பாடுவான் சொல்லிட்டு போகிறார், விடவே இல்லை. அதன் பிறகு அந்த நம்பாடுவான் சொல்கிறார், நிறைய பாவங்கள் செய்தால் ஒருவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை எனக்கு கிடைக்கட்டும் என்று ஒரு 18 வகையான பாவங்களை சொல்லுவார். அதன் பிறகு அந்த பிரம்மராட்சஸ் நம்பி, சரி நீ போய் சேவித்து விட்டு வா பெருமாளே, அதன் பிறகு நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல நம்பாடுவான் போகிறார். மிக சந்தோஷம் போகிறாரு. ஏன்னா கடைசியாக தரிசிக்க போகிறோன்னு நான் நினைப்பு, ஏன்னா அடுத்து அவருக்கு தானே உணவாக போகிறாரு. ரொம்ப சந்தோஷம் போகிறார். போனால் ஒரே கூட்டம், கோயிலில் பக்தர்கள் கூட்டம் மறைக்கிறாங்க, பகவானை சேவிக்க முடியலை. என்ன பண்ணுறது சொல்லி அந்த பார்க்குற பகவானுக்கு இவரை பார்க்கணுன்னு ஆசை. உடனே என்ன பண்ணார், கொடி மரம் மறைக்குது. அந்த பகவான் பார்த்தா அந்த கொடி மரத்தை விலக சொல்லிட்டார். நீங்கள் இன்று கூட சேவிக்கலாம், அந்த கோயிலில் போனால் கொடி மரம் விலகியே இருக்கும். நேராக பெருமாள் மூலஸ்தானத்துக்கு நேராக பெருமாளுக்கு இதில் இருக்காது, அது ஒரு 10 அடி தள்ளியே இருக்கும். அப்போது நம்பாடுவான் அந்த கைசிக ராகம் பாடி சேவிச்சுட்டு வரார். வந்த பிறகு அந்த பிரம்மராட்சஸ் கிட்ட வரும்போது ஒரு முதியவர் வரார். அவர் தான் பெருமாள். நீ அங்கே போகாத, அந்த பக்கம் பிரம்மராட்சஸ் இருக்கிறாரு, அவர் உன்னை சாப்பிட்ருவார், நீ அதனால் நீ அந்த பக்கம் போகாத சொல்ல, இவர் என்னன்னா கேட்க நம்பாடுவான், இல்லை சுவாமி, நான் வந்து ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நான் போய் தான் ஆகணும், போகாமல் இருக்க முடியாது சொல்லி அவருடைய வாக்கை நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன்னு சொல்லி போயிடுறாரு. அப்போ அந்த பெருமாள் சுந்தர பரிபூரணர் அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார். சரி, பகவான் பக்தன் வந்து வாக்கை மீறாமல் இருக்கிறான், சந்தோஷம்னு சொல்லி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறாரு. நம்மோட நேராக அந்த ராட்சஸ்கிட்ட போகிறார். ராட்சஸ் பார்த்து பயந்துட்டான், சொன்னபடியே வந்துட்டானே, உயிரே போகும்னு தெரிஞ்சாலும் வந்திருக்கானே சொல்லி ரொம்ப பயந்துட்டார். சரி, நீ மேலே போய் பகவானை சேவிச்சு என்ன செஞ்சேன்னு கேட்டேன்னா, கைசிக ராகம் தான் பாடினேன், அந்த கைசிக பண் பாடினேன் சொல்ல, அந்த பலன் கொஞ்சம் கூட அது எனக்கு சொல்ல சொல்ல உனக்கே சொல்லணும், அது நான் ஒரு பலனை எதிர்பார்த்து நான் பாடவே இல்லையே, நான் எப்போதும் பாடுற மாதிரி தான் பாடினேன், நான் ஒரு பலன் எதிர்பார்க்கவே இல்லையே சொல்லு. சரி, கொஞ்சம் அதை பற்றி சொல்லுன்னு சொல்லும்போது அந்த நம்போடவன் அந்த கைசிக பண் பாடுறார். பாடின உடனே இந்த வந்து பிரம்ம ராட்சஸ் முக்தி கிடைச்சிருது. நேர ஒரு கந்தர்வனை மாறி மேலே போயிடுறாரு. பாருங்க, பிரம்ம ராட்சஸுக்கே மோட்சம் கொடுத்த தினம் அந்த கைசி ஏகாதசி. அதனால் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த கைசி ஏகாதசி உண்டு. இது கைசிக புராணம். அதே போல் நம்பாடுவான் வெகு நாட்கள் அந்த அடிவாரத்திலே வாழ்ந்து அதன் பிறகு அவர் மோட்சமடைந்தார். ஆக இந்த கைசி ஏகாதசி என்பது மிகவும் பிரசித்தி. அது அந்த திருக்குறுங்குடி ஸ்தலத்தில் நடந்த அது மட்டும் அங்கே பெரிய மலையே இருக்குது. அது என்ன மலை, அந்த பேர் என்ன, மகேந்திர மலை. அந்த மகேந்திர மலைக்கு என்ன விசேஷம்? அதாவது ராமாயணத்தில் சீதையை கண்டுபிடிக்க ஹனுமான் கடலை தாண்டுறார். அது அந்த பகவான் ஹனுமார் அந்த கடலை தாண்டி அது ஒரு மலை வேணுமே, அந்த மலை தான் அது. அந்த மலையில இருந்து தான் அந்த ஹனுமான் ஜம்ப் பண்ணி நேராக இலங்கைக்கு போகிறாரு. அந்த மகேந்திர மலை, அந்த மலை அந்த அளவுக்கு சிறப்பான ஸ்தலங்கள் உண்டு. அந்த அளவுக்கு மிகவும் அழகிய ஒரு ஸ்தலம் வாமன சேத்திரம். திருமங்கையாளர் திருவரசு அவருக்கு முக்தி கிடைச்ச அங்கே தான். ஆக இன்னும் ஏராளமான சிறப்புகள்லாம் உண்டு அதில். இது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மிக அழகான ஒரு சேத்திரம். குறுங்குடி போக முடிஞ்சால் திருக்குருகூர் போக, அந்த பக்கத்தில் தான், கொஞ்சம் நாங்குநேரி பக்கத்தில் தான் திருக்குருகூர் என்க ஆழ்வார்த்திருநகரி, திருக்குறுங்குடிங்கிறது மேலே மலை மேலே நம்பி போய் சேவிச்சிங்க, உங்களுக்கு நல்ல விஷயமெல்லாம் புரியும். மங்களானி போகுது.